திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, முன்னணி செயல் வீரர்களே, நம் உயிரினும் மேலாக நினைக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டிலே இன்று இருக்கக்கூடிய அரசியல் சூழலிலே யார் யாரோ எதை எதையெல்லாமோ கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது என்ன கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஐஐடியில இருக்கக்கூடிய ஒரு ஐஐடியில இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தின், அதாவது ஐஐடினா உலகம் முழுவதும் பெயர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம். அந்த நிறுவனத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் எதை பற்றி பேசிக் கொண்டு இருக்கிறார், எதோடைய மருத்துவ குணங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார், மாட்டின் கோமியத்திலே மருத்துவ சக்திகள் இருக்கிறது என்று ஒரு படித்தவர் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய, கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே தான் இன்று நாம் ஒரு அரசியலை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். இப்படி இவர்கள் எதையெல்லாமோ கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நாம் நம் மொழிக்காக, நம் இனத்திற்காக, இந்த இனத்தின் எதிர்காலத்திற்காக, அடுத்த தலைமுறைக்காக, நம்முடைய சுயமரியாதைக்காக தன்னுடைய இன்னுயிரை ஈந்த மாவீரர்களுக்கான ஒரு நிகழ்வை, ஒரு மொழிப்போர் தியாகிகள் தினத்தை இன்று தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலே அந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டங்களை நடத்தி அவர்களுடைய நினைவுகளை நம் மனதிலே கொண்டு வந்து இந்த மொழியின் பெருமைகளை, இந்த இனத்தின் பெருமைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த இனத்தின் பெருமையை பேச வேண்டும் என்றால் சில நாட்களுக்கு முன்னால் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகள் என்று பேசிக் கொண்டிருந்தோம். சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு புத்தகத்திலே, தரவுகளிலே அவர் பெருமையோடு குறிப்பிட்டிருக்கிறார். இனிமேல் உலக இதுவரை நம்முடைய முதலமைச்சர் அவர்களே பேசும்பொழுது குறிப்பிடும் போது இனிமேல தமிழ்நாட்டை விட்டு விட்டு இந்திய வரலாறை எழுத முடியாது என்பார். ஆனால் இப்பொழுது அவர் தந்திருக்கக்கூடிய அந்த தரவுகளுக்கு பிறகு உலக வரலாற்றை தமிழ்நாட்டை விட்டுவிட்டு யாராலும் எழுத முடியாது என்பதை நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய நாம். இந்த வரலாற்றுக்கு, இந்த பெருமைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய மொழியை ஆதிக்கம் செய்ய வேண்டும், இந்த மொழியை அழித்துவிட வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இந்த மண்ணில் பிறந்திருக்கக்கூடிய இந்த இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது இன்று நேற்று நடந்து கொண்டிருப்பது இல்லை. இங்கே பேசியவர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொன்னது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுகளில் தொடங்கிய போராட்டம் தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாணவர்கள் போராட்டமாக, திராவிட இயக்கங்களின் போராட்டமாக, மக்கள் போராட்டமாக, ஏன் இங்கே இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய சரிபாதியாக இருக்கக்கூடிய சகோதரிகள் கை குழந்தைகளோடு சிறைச்சாலைக்கு சென்ற ஒரு போராட்டம் இருக்கிறது என்றால் அது இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தான். எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு பேர் தங்களுடைய குழந்தைகளை விட்டுட்டு போறதுக்கு இடம் இல்லை. நீதிமன்றத்திலே கேட்கிறார்கள், மன்னிப்பு கேட்டுட்டு போறதுக்கு தயாரா இருக்கீங்களான்னு. ஆனால் நீதிமன்றத்தை, அந்த வழக்காடு மன்றத்தை தன்னுடைய பிரச்சார மேடையாக மாற்றி நாங்கள் மன்னிப்பு கேட்க தயாராக இல்லை, ஹிந்தியை எதிர்க்கிறோம் என்று கை குழந்தைகளோடு சிறைக்கு சென்ற வரலாறு நமக்கு இருக்கிறது. இத்தனை போராட்டங்களுக்கு பிறகு ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசாங்கம் என்னென்ன நேரடியா வந்து ஹிந்தியை திணிக்க வேண்டும் என்றால் நாம் எதிர்க்கிறோம், தமிழ்நாடே கிளர்ந்து எழு எழுகிறது, இங்கே ஒரு எரிமலை வெடிக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இப்பொழுது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு எந்த இடத்துல நம்ம எங்க இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தோம்னா இந்த பக்கம் ஹிந்தியை கொண்டு வரணும், வேற ஏதாவது ஒரு முக்கியமான போராட்டத்திலே நாம் ஈடுபட்டு அதில் நம்ம ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே அந்த நேரத்தில் எப்படி கொண்டு வந்து ஹிந்தியை நுழைக்கிறது என்று ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த மொழி திணிப்பை இன்று வரை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மொழி திணிப்பு, ஏன்னா ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்கிறது அப்படிங்கிறது இது வெறும் மொழியை, ஒரு மொழியை நாம் எதிர்த்து அந்த மொழி நம் மீது திணிக்கப்படும் போது அதை எதிர்க்கிறோம் என்பது இல்லை. ஒரு மொழி நம் மீது திணிக்கப்படும் போது நம் முதல்ல நம்முடைய மொழி, அந்த மொழிக்கான மரியாதை குறைக்கப்படுகிறது. இன்னொரு மொழிதான் ஆட்சி மொழி, அந்த மொழிதான் அரசாங்கத்தின் மொழி என்று சொல்லும் போது நம்முடைய மொழியோட இடம் அங்க என்ன? அந்த ஆட்சியிலே அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல நம்முடைய தமிழுடைய இடம் எது? தமிழுக்கு அங்கே மரியாதை இல்லை என்றால் தமிழை பேசக்கூடிய மக்களுடைய நிலை என்ன? அப்படி தமிழை பேசக்கூடிய அந்த மக்களுக்கான நியாயம் நியாயமாக கிடைக்க வேண்டிய இடம் கிடைக்கவில்லை என்றால் நம்முடைய எதிர்காலம், நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக நிற்கும் என்பதற்காகத்தான் ஹிந்தி திணிப்பு தொடங்கிய போதிலிருந்து நாம் தொடர்ந்து அதை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியாரிலிருந்து பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள், இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வரை இந்த ஹிந்தி எதிர்ப்பு என்ற அந்த போராட்டத்தை எந்த காலத்திலும் கைவிடாமல் தூக்கி பிடித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த இனத்தை, இந்த மக்களை, நம்முடைய எதிர்காலத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு நமக்கு அரணாக நிற்கக்கூடியது நம்முடைய மொழி என்ற அந்த உணர்வோடு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தை நாம் எந்த காலத்திலையும் கைவிட்டுடக்கூடாது. நான் உதாரணத்திற்கு சொல்கிறேன், அங்க பாராளுமன்றத்துல தமிழ்நாட்டில இருந்து போகக்கூடிய பெரும்பாலான எம்பிக்களுக்கு தம் ஹிந்தி தெரியாது, பேசினாலும் புரியாது, படிக்க தெரியாது. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு புரியும், ஆனா அவங்களுக்கு படிக்கவும் தெரியாது, பேசவும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நாங்கள் அமைச்சர்களுக்கு கடிதம் எழுதும் போது ஆங்கிலத்திலே கடிதம் எழுதுகிறோம். இந்த ஒன்றிய அரசு பிஜேபி ஆட்சி என்ன செய்து, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எங்களுக்கு ஹிந்தியில கடிதம் எழுதுகிறார்கள். நான் ஒரு முறை ஒரு அமைச்சருக்கு நீங்க கொடுத்து அனுப்பி இருக்கக்கூடிய பதில் கடிதம் புரி எனக்கு சுத்தமா புரியலன்னு சொல்லி நான் தமிழ்ல கடிதம் எழுதி அனுப்பினேன். ஏனென்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க மனப்பான்மை, நீ யாரா இருந்தாலும் ஹிந்தி தெரியலன்னா என்னுடைய பதில் உனக்கு கிடைக்காது, இந்த நாட்டிலேயே உனக்கு இடமில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மனப்பான்மையோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதோடைய உச்சம் என்னன்னா, நான் பழைய வரலாற்றுக்குள்ளே போகவில்லை, இங்கே பேசியவர்கள் எல்லாம் அதை குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள், உங்களுக்கும் தெரியும். இன்று நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும் என்பதற்காக அதை சொல்கிறேன். இந்த அடக்குமுறையோடைய பிஜேபி ஆட்சி, ஒன்றிய அரசாங்கத்துடைய அந்த ஆதிக்க மனப்பான்மையோட உச்சம் என்னன்னா, இன்று தமிழ்நாடு புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்திருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் காலம் தொட்டு இந்த புதிய கல்விக் கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதிலே தமிழ்நா திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக இருக்கிறது. ஏன்னா புதிய கல்விக் கொள்கை ஏதோ புது புது நல்ல விஷயங்களை கொண்டு வந்து மக்களுக்காக தருகிறார்கள் என்பது இல்லை. முதல் ஹிந்தி திணிப்பு, நீ ஹிந்தி படிக்கணும். அடுத்தது நாம் இவ்வளவு வளர்த்து வைத்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும். ஒரு மலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆதிவாசி மாணவனோ மாணவியோ படிப்பதற்கு அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவனோ மாணவியோ இருந்தால் கூட அந்த பள்ளிக்கூடத்தை நடத்த வேண்டும், அந்த மாணவனுக்கோ மாணவிக்கோ கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கம், திராவிட மாடல் ஆட்சி. அந்த கல்வி கிடைப்பதிலிருந்து ஒரு ஆள் கூட விடுபடக்கூடாது, அதுதான் சமூக நீதி. ஆனா பிஜேபியோட என்ன அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த தர்மம் அது வேறு ஒரு தர்மம். அந்த தர்மத்துல நம்ம எல்லாம் படிக்க கூடாது. அதனால நிறைய மாணவர்கள் இல்லைன்னா அந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடிடணுமா. மூடிட்டு எல்லா மாணவர்களையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல குவித்து ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய மாணவர்களோ மாணவிகளோ எப்படி வந்து படிக்க முடியும்? மறுபடியும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருந்ததோ அதே போல சில பேருக்கு கல்வி, சில பேருக்கு கல்வி இல்லை என்ற அந்த நிலையை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுலதான் விஸ்வகர்மா திட்டம் வருகிறது. அதே போல புதிய கல்விக் கொள்கை, அதை ஏத்துக்காத மாநிலங்கள்ல கல்லூரியிலே படித்து பட்டம் பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுடைய பட்டத்தை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம். நான் கேக்குறேன், நீ யார் எங்க பட்டத்தை அங்கீகரிக்கிறதுக்கு? நீயே இன்னும் ஐம்பது சதவிகித உயர்கல்வியை தொடுறதுக்கு இன்னும் முப்பது வருஷம் பொறுத்து நாங்க தொடுவோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க, முயற்சி செய்வோம்னு சொல்றீங்க. அதெல்லாம் கடந்து வந்து விட்ட மாநிலம் தமிழ்நாடு. தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுல தன்னுடைய ஆட்சி காலத்துல எல்லா ஊர்லயும் கல்லூரி இருக்க வேண்டும், அதனால அப்பதான் எங்க மாணவர்களுக்கு கல்வி கிடைக்கும் என்று அரசு கல்லூரிகளை உருவாக்கி காட்டிய ஆட்சி தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். நாம் அதை தொட்டு அதை தாண்டி கொண்டிருக்கிறோம். ஆனா நீ புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து இதை நீ ஏத்துக்கிட்டாதான் உங்களுடைய பட்டத்தை நாங்கள் அங்கீகரிப்போம். நமக்கு தர வேண்டிய ஒன்றிய அரசுடைய நிதி சர்வ சிக்ஷா அபியானோ என்னவோ எஸ்எஸ்ஏவோ அது ஏதோ ஒண்ணு சிக்ஷா, அதுல பள்ளிகளுக்கு பணம் தர வேண்டும். நம்முடைய தமிழக அரசில் அந்த திட்டத்தின் வழியாக கிடைக்க வேண்டிய நிதி நீங்க ஹிந்திய ஒரு மொழியாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்க தரமாட்டோம்னு சொல்லி நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனா அவங்க நிறுத்தி வைத்த பிறகும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், நீ என்ன வேணாலும் பண்ண, எவ்வளவு காசை வேணாலும் நீ நிறுத்தி வை, நாங்கள் ஹிந்தி படிக்க மாட்டோம், முடியாது, நீ ஆனதை செய் என்று பிரகடனப்படுத்தி இருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். ஏன்னா எல்லா பல மாநிலங்கள் அந்த நிதி உதவி இல்லாமல் தவித்து அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம் என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் மொழியை கொண்டு வந்து நம் மீது திணித்து, ஏன் மொழியை திணிக்கணும்? ஒரு மொழி வரும்பொழுது அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய நம்பிக்கைகள், அவர்களுடைய சிந்தனைகளை எளிதாக நம்மகிட்ட கொண்டு வந்து திணிக்க முடியும். இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு பல்வேறு மதங்கள் இருக்கு, பல்வேறு நம்பிக்கைகள் இருக்கு. ஆனா எல்லாரும் ஒத்துமையா தமிழர்களாக மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஒன்றிய அரசு இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை பாதுகாக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. வக்ஃப் போர்டுல இருக்கக்கூடிய அந்த இடங்களை எல்லாம் பிடுங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு மசோதாவை கொண்டு வந்து அந்த மசோதாவின் வழியாக அந்த வக்ஃப் போர்டுல இருக்கக்கூடிய அந்த நிலங்களை எல்லாம் கைப்பற்றி, எனக்கு இங்க நமக்கு எல்லாம் தெரியும், நிலத்தை கைப்பற்றினா அவங்க யாருக்கிட்ட கொடுப்பாங்க? நமக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. விவசாயிகளுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் பிரித்து கொடுத்ததை போல் கொடுக்க போவதில்லை. யாரு கொடுப்பாங்க சொல்லுங்க? யாரு கொடுப்பாங்க? மோடி இடத்தை புடுங்கினா யாரு கொடுப்பாரு? அதானி, அம்பானி. இவங்களுக்கு எதிர்காலத்தை, இப்பொழுது இருக்கக்கூடிய எதிர்காலத்தை கடந்த ஒரு பெரிய எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக வக்ஃப் போர்டு நிலங்களை எல்லாம் கைப்பற்றி அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் பிடுங்கி அந்த நிலத்தை அரசு பிடுங்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை சரத்துகளையும் வைத்து ஒரு வக்ஃப் போர்டு மசோதாவை கொண்டு வந்து அது ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பி அங்கேயும் இதுவரைக்கும் யாரும் கேள்விப்பட்டதில்லை. அங்க இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸையும் சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு ஒரு எதாச்ச அதிகாரமாக நடந்து கொள்ளக்கூடிய ஆட்சி. இதில் புதிதாக அவர்கள் கொண்டு வந்திருப்பது ஒரே நாடு ஒரு தேர்தல், ஒரே நாடு ஒரு மதம், ஒரே நாடு ஒரு உணவு, ஒரே நாடு ஒரு உடை, ஒரே நாடு ஒரு மொழி, ஒரே நாடு ஒரு ரேஷன் கார்டு, இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இப்ப ஒரே நாடு ஒரு தேர்தல். ஏன்? இப்பதான் அமெரிக்கால அவருடைய நண்பர் மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்காரு இல்லையா? அதே மாதிரி ஒரு பிரசிடென்ட் அதிபர் தேர்தல் முறையை இங்கே கொண்டு வர வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை முற்றிலுமாக அகற்றிவிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லி மாநில ஆட்சிகளையும் கைப்பற்றி அங்கே ஒன்றியத்திலும் ஆட்சியிலே அமர்ந்து கொண்டு தான் நினைத்ததை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று பிஜேபி ஆட்சி துடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தணுமா? தமிழ்நாட்டுல தேர்தல் ஒரே நாள்ல நடத்துறோம், நடத்திடலாம். ஏன்னா திராவிட இயக்கத்தின் வழியாக வந்திருக்கக்கூடிய மக்கள், ஜனநாயகத்திலே நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்கள், ஒருவரை ஒருவர் மதிக்கக்கூடிய மக்கள். அதனால ஒரே நாள்ல நம்மளால தேர்தலை நடத்த முடிகிறது. எத்தனை மாநிலங்களில் ஒரே நாளில் தேர்தல் நடத்துகிறார்கள்? யூபியில ஒரே நாள்ல என்னைக்காவது தேர்தல் நடத்திருக்காங்க? மாநில தேர்தல் நடத்திருக்காங்களா? கிடையாது. ஒரு மாநிலத்துல ஒரு நாள்ல தேர்தல் நடத்த முடியவில்லை. ஒரு ஏன்னா அதற்கான கட்டமைப்பு இல்லை. நீங்க எப்படி ஒரே நேரத்துல இந்த தேசத்திற்கான தேர்தல், அத்தனை மாநிலங்களுக்கான தேர்தலையும் ஒரே நேரத்துல நடத்துவீங்க? இப்படி இந்த நாட்டின் ஜனநாயகத்தை முற்றிலுமாக ஒழித்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும், எதிர்த்து யாருமே கேள்வி கேட்கக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு காலம் காலமாக துணை போய்விட்டு இப்ப தேர்தலுக்கு முன்னாடி எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை என்று சொல்லக்கூடிய அதிமுக. ஒன்றிய ஆட்சி அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் என்ற ஒரு திட்டத்தை வெளியிடுகிறது. அதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல ஒரு மசோதா கொண்டு வருது, மைனிங் பில். அந்த மசோதாவை ஆதரி நாம் எதிர்க்கிறோம். ஆனால் ஆதரித்து I welcome this bill, I support this bill என்று பேசிய தம்பிதுரை எந்த கட்சி? இப்ப டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக இபிஎஸ் பேசுகிறார். அன்னைக்கே எதிர்த்து பேசி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சுரங்கமே வந்திருக்காதுல்ல. அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, அது உங்களோட வழக்கம், யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா மக்கள் அதை மறந்து விடவில்லை என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். திடீர்னு இப்ப ஒருத்தர் இருக்காரு, அவர் திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டா சாட்டையால் அடித்துக் கொள்ளக்கூடிய நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இதுக்கும் அடிச்சிட்டு இருப்பாருன்னு நினைச்சேன், இல்ல.
அதனால டங்ஸ்டன் சுரங்கத்தை கொண்டு வந்ததே அவங்க ஆட்சி. அதை எதிர்த்து சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். போராடியது தமிழ்நாட்டு மக்கள். ஆனா இத்தனை போராட்டம், இத்தனை எதிர்ப்பு, முதலமைச்சர் நான் இருக்கும் வரை அதை கொண்டு வர விடமாட்டேன் என்று அறிவித்த பிறகு அதை மறுபடியும் திரும்ப பெற்றுவிட்டு ஏதோ இவங்களே வந்து அந்த டங்ஸ்டன் சுரங்கம் வேணான்னு சொன்னது போல ஒரு பாவனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு காலம் காலமாக அவங்களுக்கு அடிபணிந்து அவங்க சொல்றதையெல்லாம் கேட்டு, அது சிஏஏ ஆக இருக்கட்டும், சிறுபான்மை மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சிஏஏ அதுவாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த மைனிங் பில்லா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பிஜேபியோட துணை போய் நின்று அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இன்னைக்கு வந்து ஏதோ நியாயவான் போல இபிஎஸ் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு முறை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள், சில மூத்த பிஜேபி தலைவர்களை பார்த்து, அம்னீஷியா அப்படின்னு. ஒருவேளை இவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து விட்டதா என்று எனக்கு தெரியவில்லை. நினைத்த பொழுது மறதி, நினைத்த போது நினைவு என்ற ஒரு நிலையிலே அவர் நின்று கொண்டு அரசியல் செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு பேசுறார். தந்தை பெரியாரை நமக்கெல்லாம் இன்று சுயமரியாதை கற்றுத்தந்த தந்தை பெரியாரை, நம்முடைய தன்னுடைய வாழ்நாளெல்லாம் தமிழ் மக்களுக்காக, இந்த நாட்டின் மக்களுக்காக, நம்முடைய உரிமைகளுக்காக யார் யாரெல்லாம் அடித்தட்டிலே ஒடுக்கப்பட்டவர்களாக ஒதுக்கப்பட்டவர்களாக வாழ விதிக்கப்பட்டிருந்தார்களோ அந்த விதிகளை எல்லாம் உடைத்து தகர்த்தெறிந்த தந்தை பெரியாரை, ஆண் பெண் என்ற எந்த வித்தியாசமும் இல்லை, நீயும் எழுந்து நில், உனக்கும் எதிர்காலம் இருக்கிறது என்று பெண்களை பார்த்து அறைகோவல் விட்ட தலை தந்தை பெரியாரை அவமதிக்கிறார்கள். அதிமுகவும் இபிஎஸும் எங்கே போனார்கள்? அதை எதிர்த்து ஒரு வார்த்தை தந்தை பெரியாரை அவமதிக்கிற போது அந்த அவமதித்த அந்த குரலுக்கு யார் துணையாக வந்து நின்றது? தந்தை பெரியாரை அவமதிப்பு, இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், பல பேரோட நெற்றியிலே திருநூறு பார்க்கிறேன். ஆனால் அவர்கள் யாரும் தந்தை பெரியாரை விட்டுவிட்டு நான் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. இந்த மேடையில இத்தனை பேர் படித்தவர்களாக, பட்டம் பெற்றவர்களாக, இந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு மேடையில உட்கார்ந்திருக்கோம் அப்படின்னா அதற்கு காரணம் திராவிட இயக்கம், தந்தை பெரியார் அவர்கள். இந்த உணர்வு கூட இல்லாதவர்கள் தந்தை பெரியாரை, திராவிட இயக்கத்தை, நம்முடைய மொழியை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படை உணர்வு கூட இல்லாதவர்கள் இந்த நாட்டிலே அரசியல் செய்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நீங்க எந்த கனவு கண்டாலும், எத்தனை சாட்டை எடுத்து அடித்து கொண்டாலும், எத்தனை நாக்காளிக்கு அடியிலே உருண்டு பிரண்டாலும், எந்த காலத்திலும் இந்த மண்ணின் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட போதே ஒன்றை சொன்னார்கள். என்னுடைய ஆட்சி எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் எனக்கு வாக்களிக்காதவர்களுக்குமான ஆட்சியாக இருக்கும் என்று. இன்று தமிழகத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் எல்லா துறைகளிலும் முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. எந்த மாநிலத்துல போய் பேசுனீங்கன்னாலும் எப்படி இந்த ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து நின்று அதன் பிறகும் இவ்வளவு முன்னேற்றங்களை உங்களால் சாதிக்க முடிகிறது என்ற முதல் கேள்வியை நம்மை பார்த்து கேட்கிறார்கள். பெருமையா பேசுறாங்க, ஒன்றிய அரசாங்கம், மோடி ஆட்சி, ஜிடிபி வளர்ந்துகிட்டே இருக்குன்னு. ஆனா அவர்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், அந்த ஜிடிபி ஒன்றிய அரசாங்கத்தை விட, தேசிய அளவீட்டை விட, பிஜேபி ஆட்சியை விட தமிழ்நாட்டிலே தான் அதிகமாக வளர்ந்திருக்கிறது.
அதே போல பெண்கள் அதிகமாக வேலைக்கு போவது, தொழில் முனைவராக இருப்பது இந்த தேசிய அளவீட்டை விட தமிழ்நாட்டில் தான் அதிகம். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு கல்வியிலே இரண்டாவது இடத்திலே இருக்கிறோம். இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய அடித்தட்டிலே இருக்கக்கூடிய கல்லூரிக்கு போய் படிக்க முடியாத பெண்கள் அவங்களுடைய கல்வி எந்த காரணத்தை கொண்டும் தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி, நீ கல்லூரியிலே போய் படி, ஒரு தந்த தந்தையாக தனையனாக உனக்கு நான் மாதம் ஆயிரம் ரூபாய் தந்து உன்னுடைய கல்வி எந்த காலத்திலும் தடைபடாமல் நான் பாதுகாப்பேன் என்று துணை நிற்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இன்னைக்கு பிளானிங் கமிஷன் எடுத்த சர்வே ஆய்வுகளின்படி இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் மறுபடியும் தன்னுடைய இடையிலே தடைப்பட்ட கல்லூரி படிப்பை இந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட பிறகு இன்று தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேடையிலே தூத்துக்குடியில அண்ணன் தளபதி அவர்கள் வந்த நிகழ்ச்சியிலே மேடையிலே பேசிய ஒரு பெண், எனக்கு திருமணமாகி விட்டது, என்னுடைய பள் கல்லூரி படிப்பு நின்றது, இன்று நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்ச பிறகு நான் மறுபடியும் என்னுடைய எனக்கு குழந்தை இருக்கு, ஆனாலும் என்னால நர்சிங் காலேஜுக்கு போய் மறுபடியும் படிக்க முடிகிறது, நன்றி அண்ணா என்று அந்த மேடையிலே கண்ணீரோடு சொன்னார். இப்படி லட்சக்கணக்கான பெண்கள் தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் சாதனைகளால் அவர்களுடைய எதிர்காலம் விளக்கேற்றப்பட்டிருக்கிறது. அதனால இத்தனை சாதனைகளை மதுரை எடுத்துக்கிட்டீங்கன்னா மிக உலகத்தரம் வாய்ந்த ஒரு கலைஞர் நூலகம், டைடல் பார்க், கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய டைடல் பார்க்க நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவர் அறிவித்தால் செய்து தருவார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா தூத்துக்குடியில அறிவித்தார், செய்து தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த டைடல் பார்க் திறக்கும் போதே ஃபுல் ஆயிடுச்சு. திறந்து போட்டுட்டு காலியா கிடக்கிற வேலையெல்லாம் இல்லை தமிழ்நாட்டுல.
அதுபோல ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான திட்டங்கள் இதையும் செய்து கொண்டு அதே நேரத்துல நம்முடைய மொழியை, நம்முடைய இனத்தை, நம்முடைய சுயமரியாதையை, நம்முடைய உரிமைகளை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கம், ஒரே முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி என்பதை நாம் இன்று நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். கடந்த காலத்தை மட்டுமே நினைவு கூறக்கூடிய கூட்டம் இல்லை. எதிர்காலத்திலே நமக்கு இருக்கக்கூடிய கடமை, கடப்பாடு, ஒவ்வொரு நாளும் அதை ஞாபகப்படுத்துறதுக்கு நமக்குன்னு ஒரு கவர்னர் இருக்கார். அவர் இருக்கும் வரை அந்த போராட்ட குணம் நம்ம இடம் இருந்து போய்விடக் கூடாதுங்கிறதுக்காகவே ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சிருக்காரு. அதனால இப்படிப்பட்டவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும். நம் கடமை என்ன என்பதை உணர்ந்து கொண்டு இந்த மொழியை, இந்த இனத்தை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றி இந்த உலகத்திற்கு வழிகாட்டிய இந்த இனத்தை, இந்த மொழியை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதை மனதிலே நிறுத்தி கொண்டு அதை உறுதியாக இந்த மொழி போர் தியாகிகள் தினத்திலே நாம் மறுபடியும் மறுபடியும் மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். வரக்கூடிய தேர்தல் என்பது நம்முடைய மொழியை, இனத்தை, நம்முடைய அடையாளங்களை காக்கக்கூடிய தேர்தல். அதை காக்கக்கூடியவர்கள் யார் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த தேர்தலுக்காக அத்தனை பேரும் பணியாற்ற வேண்டும். புறப்படுங்கள். நன்றி, வணக்கம்.